இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆக ட்ரை பண்றாங்கன்னு பார்த்தா சைடுல இப்படி ஒரு வேலையா? கொடுங்கையூரை அதிரவிட்ட இன்ஸ்டா பிரபலம் போலீசில் சிக்கியது எப்படி? பார்க்கலாம். chennai கொடுங்கையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இளைஞர்களை குறிவைத்து வலி நிவாரணி மாத்திரைகளை போதைப் பொருளாக விற்பனை செய்து வருவதாக கொடுங்கையூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து இந்த மாத்திரைகளை விற்பனை செய்யும் நபர்களை பிடிக்க போலீசார் தீவிரமாக களமிறங்கினர். அப்போது போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டிருந்த ஒரு கும்பலை பிடிக்க இன்ஸ்டாகிராம் மூலம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் கொடுங்கையூர் கிருஷ்ணமூர்த்தி நகரை சேர்ந்த அரவிந்த் என்கிற டோலு என்பவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கு 420 வலி நிவாரணி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. அரவிந்த் இன்ஸ்டாகிராமில் சினிமா பாடல்களுக்கு ரீல்ஸ் வெளியிட்டு வந்த ஒரு லோக்கல் இன்ஸ்டா பிரபலம் என்பதும், மாத்திரைகளை விற்க இவர் இன்ஸ்டாகிராம் தளத்தை பயன்படுத்தியதும் தெரிய வந்தது. அரவிந்த் அளித்த தகவலின் பேரில் வியாசர்பாடி கல்யாணபுரத்தை சேர்ந்த சஞ்சய் என்கிற சீச்சி சஞ்சய் கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து 480 மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் கொடுங்கையூர் எழில் நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அஜித்குமார் என்பவரது வீட்டிலும் சோதனை செய்ததில் 266 மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. கைதான 5 பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த மாத்திரைகள் எங்கிருந்து வந்தன என்பது குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. கண்ணதாசன் நகரை சேர்ந்த பைசன் அகமது என்ற நபர் தனது அண்ணனுடன் ஓட்டு போடுவதற்காக பீகார் மாநிலத்திற்கு சென்றுள்ளார். அங்கு ஓட்டு போட்டுவிட்டு திரும்பும்போது ரயில் மூலம் மட்டும் 1200 போதை மாத்திரைகளை வாங்கி வந்துள்ளனர். இந்த மாத்திரைகளை அவர் இன்ஸ்டாகிராம் பிரபலம் அரவிந்திடம் மொத்தமாக விற்றுள்ளார். அரவிந்த் இந்த மாத்திரைகளை தனது நண்பர்களான சஞ்சய், அஜித்குமார் மற்றும் இன்ஸ்டாகிராமில் நெருக்கமாக பழகி வந்த பலருக்கும் கொடுத்து விநியோகம் செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தமாக மாத்திரைகள் விநியோகம் செய்த அரவிந்த், சஞ்சய், அஜித்குமார் ஆகியோருடன் மாத்திரைகளை வாங்க வந்த பெரிய பாம்பு என்கிற ரஞ்சித் மற்றும் குல்லு என்கிற பிரவீன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். முக்கிய சப்ளையரான பைசன் அகமது உள்பட மொத்தம் 6 பேர் மீது கொடுங்கையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கும்பலிடமிருந்து மொத்தம் 1166 வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட இன்ஸ்டா பிரபலம் அரவிந்துடன் தொடர்பில் இருந்த மற்ற நபர்கள் மாத்திரைகளை விற்பனை செய்கிறார்களா அல்லது பயன்படுத்துகிறார்களா என்ற கோணத்திலும் போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.